அந்த தங்கத்தை கண்ணில் க நீர் வராம நல்லபடியா பார்த்துக்க.
சரி, அட சண்டாள பாவி வரியே குறைச்சு போட்டான.
எப்படி எப்படி பிடிக்கிறான்?
அங்க ஆட்டு வரி வண்டு வரி
வரி மாட்டு வரி
அங்க ஆள் வரியும் தானே போட்ட.
போட்டான் தானே போட்டான்.
ஒரு கூடம் தண்ணீருக்கு
தண்ணீருக்கு
ஓரண வரியும் போட்ட.
டார் வரியும் போட்டான்.
அங்க கத்தரிக்காய் வித்தவர்க்கு
விற்றவர்க்கு விற்றவர்க்கு வரியும் போட்டான் வரியும் போட்டான்.
கால் வேண வரியும் போட்ட. அரைகீரை வித்தவர்க்கு
விற்றவர்க்கு விற்றவர்க்கு அவர்க்கு போட்டார் வரியும் போட்டார்.
வித்த அரை பண வரியும் போட்ட. ஓ ஓ ஓ
அரைக்கீரை விற்றவர்க்கு விற்றவர்க்கு
விச்சேருக்கு
ஏ அரையணா வரியும் போட்டான் வரியும் போட்டான். ஏ
ஒரு குடம் தண்ணின்னா ஒரு அணா கொடுக்கணும்.
சரி.
முக்கா துட்டு கொடுத்துருக்கான்.
ஆமா
சண்டாளு பாவி மந்திரி, எங்க அப்பா அரசாட்சி செய்யும் போது கை கட்டி வாய் பத்தி எல்லாரும் பகுதி பணம் கொண்டு வந்தாங்க.
அம்மா ஏப்பா. சரி. ஆமா
நான் சிம்மாசனத்துக்கு வந்தேன்,
ஆமா. ஒருத்தர் ஒரு பணம் கொண்டாந்து தரலையப்பா.
கொடுக்கலையே.
ஆமா.
என்னை விட நாளைக்கு பாரு நிறைய கிடைக்கும்.
சரி. ஆமா ஆமா.
ஏன் நம்ம கொடுத்து வச்சிருக்கோமா?
கொடுத்து வச்சாலும்
ஆமாம், எடுத்து வச்சு பிறந்தாலும் பொன்னாத்திக்கு வர கொடுத்து வச்சு பிறந்திருக்கணும்.
கொடு. ஆமா, எடுத்து வச்சு பிறந்தாலும் கொடுத்து வச்சு பிறந்திருக்கணும்.
எங்க வர பொண்டாட்டியை மறந்தாலும்
பொன்னாத்திக்கு வர
பொன்னாத்திய மறக்கப்படாது.
பொன்னாத்தியை மறக்கப்படாது.
ஆ பரவாயில்ல, இலக்கிய வாயை திறந்துட்டான்.
சரி சரி.
இருந்தாலும் சண்டாள பாவி வல்லரக்கு மந்திரி எல்லார்கிட்டையுமே பகுதி பணத்தை வாங்கிட்டு வா.
ஆமா. எப்பா மந்திரி, சரி
உடனே நொண்டி குதிரையில் ஏறி வருகிறான்.
சரி.
நொண்டி குதிரையில் ஏறி வரும் பொழுது எந்த எந்த தேசம் அல்லவாரான் தெரியுமா?
ஏம்மா வருகிற வேளையில எந்த எந்த தேசமா வருகிறார்கள்?
ஈழம் நல்ல பாண்டியமா,
பாண்டியனோ
யாழ்ப்பாணம் சேர சோழா,
சேர சோழ
மகதம் நல்ல குந்தந்தானே, சீனமா உச்சிரமா,
குந்தம் தானே உச்சிரமா
கர்நாடகம் மராணி,
மகாராஷ்டிரா
கொங்கு நல்ல வாங்க
தானே வந்தானே
கொங்கு நல்ல வங்காளமா வாராரையா மந்திரியும்.
ரியோ கொங்கு
கொங்கு நல்ல
ஓ
நல்ல வந்தானே
மந்திரியா,
ஓ ஓ
கொங்கு நல்ல வந்தானே வாராரே மந்திரியோ.
கொங்கு நல்ல மந்திரமா வாராரே மன்மதையோ.
ஏ ஆ
கொங்கு வங்காளம் இப்படி ஐம்பத்தாறு தேசத்திலே வந்து பகுதி பணத்தை எடுங்கள் என்று கேட்டார்.
சரி சரி. ஆமா, பகுதி எடே மந்திரி, ஆமா, எதற்கடா கொடுக்க வேண்டும் உனக்கு பகுதி?
ஏ மந்திரி, எதுக்கு உனக்கு பகுதி பணம்? எங்கள் வல்லரக்கன் சொல்லுகிறார்.
சரி.
உங்க வல்லரக்கன் யார் ஐயா?
யார் யா யார் யா அவன் வல்லரக்கன்?
பன்னெண்டு வருஷம் ஆச்சு, பச்சை புள்ள அழுதா பால் வாங்க காசு இல்லை.
சரி. ஆமா, பச்சை பிள்ளாலதான் பால் வாங்க காசு இல்லை.
உனக்கு ஏன் யானம் தரணும்?
எதற்கு தர வேண்டும் வரி?
கிறிஸ்டி வேணுமா?
ஆமா, கண்டிப்பா.
பகுதி பணம் வேணுமா? கப்பம் ஏன் உனக்கு செலுத்த வேண்டும்?
எதற்கு தர வேண்டும்?
நாத்து நட்டானா?
ஆ, இல்ல களை பறித்தானா?
களை எடுத்த கன்னி பெண்களுக்கு கஞ்சி கலையும் சுமந்தானா?
ஏ மாமனா மச்சானா, எதற்கடா தர வேண்டும் உனக்கு கிஸ்தி?
மானங்கெட்டவனே
எடுத்துக்கொடு. அவன்தான் பார்த்தார்.
சரி.
ஐயா இப்படி பேசாதீங்க ஐயா,
ஆமா, கண்டிப்பா அப்படிலாம் பேசாதீங்க ஐயா.
ஒரு அடி அடிச்சா ஆறிரும், வார்த்தை விட்டா நெல் அள்ளுனா நெல் நெல்லை கொட்டு சொல்ல கொட்டுனா அது தெரியவே மாட்டுக்கு.
சரி. ஆமா, ஆறவே ஆறாது. ஆ, அள்ளிடலாம் அள்ளிடலாம், சொல்ல அள்ளவே முடியாது. கண்டிப்பா.
அப்ப என்ன செய்தார் தெரியுமா?
என்ன என்னம்மா செய்கிறார்?
அவன் மந்திரி
வரவழைத்தா
என் மன்னனோனே வல்லரக்கே
வல்லரக்க
மந்திரியே
மந்திரிய
மந்தி ஏ வார்த்தை ஒன்று சொல்ல
சொல்ல கேளோ சொல்ல கேளோ மந்திரியே
ஓ
ஐயே மந்திரியே,
வந்தேரியே
ஏ வார்த்தை ஒன்று சொல்ல கேளு சொல்ல கேளு.
கேளோ.
ஏ
ஏ மந்திரி, பகுதி பணத்தை எங்க ஐயா?
ஏ அப்பா மந்திரி. ஆமா, எங்கப்பா வெறுங்கை ஆட்டிட்டு வரிய?
உங்க பேரை சொன்ன பார்த்தீங்களா, என்னெல்லாம் கேட்டுட்டாங்க தெரியுமா?
சரி. என்ன கேள்வியெல்லாம் கேட்டாங்க தெரியுமா?
தர முடியாதான், நீங்க எதுவுமே செய்யலையாம்.
சரி. ஆமா.
பெரிய ஆட்கள் இருக்கக்கூடிய இடம் பெருமாளுக்கு ஒப்பந்தம்.
சரி. ஆமா.
அந்த காலத்துல அம்பாளுக்கு ஆறு கால பூஜை நடத்திருக்காரு அரக்கனுடைய அப்பா.
சரி. யாரு அவங்க அப்பா? ஆமா.
இந்த சண்டாளை என்னைக்கு கால் எடுத்து வச்சான், ஒரு நேரத்து பூஜை கூட ஒழுங்கா செய்ய மாட்டுக்கான்.
சரி. கண்டிப்பா.
எங்குடி மழை வரும், எங்குடி வெள்ளாம வரும்.
ஆமா, வரவே வராது.
தெய்வத்துக்கு என்னைக்கும் பயந்து நடக்கணும்.
சரி.
மனசாட்சின்னு ஒன்று இருக்க யாருக்குமே இல்லை இப்போ.
அம்மா, கண்டிப்பா.
அப்போ வந்து எல்லாத்துக்கும் உண்டு, இப்போமா இருக்கு.
சரி. இருக்கு.
எல்லாரையும் ஒன்று போல சொல்லக்கூடாது.
கண்டிப்பா.
அப்போ பகுதி பணம் தரமாட்டோம்ட்டாங்க.
ஆமா ஆமா,
சண்டை செய்யணுமா, நேருக்கு நேர் போரிடணுமா.
கண்டிப்பா. உத்திக்கு உத்தி போட்டு பார்க்கலாம்னு சொல்லிடுறார்கள்.
ஆ, வெற்றியும் தோல்வியும் வீரன் ஒருவனுக்கே அழகு.
வீரனுக்கு அழகு. ஆமா.
வல்லவனுக்கு
புல்லும் ஆயுதம்.
அதாவது புல்லு தட்டி இறந்தவனும் இருக்கான்,
சரி. ஆமா, பிளேன்ல இருந்து பிழைச்சவனும் இருக்கான்.
உயிர் பிழைச்சவனும் இருக்காரு. அன்னைக்கு இருக்கார் பத்தியிலா ராசி.
ஆமா, கண்டிப்பா. ஆமா.
இருந்தாலும் அவ எங்கே வாரார் தெரியுமா?
சரி. எங்க எங்கம்மா வருகிறார்?
இவர்கிட்ட இருந்து சண்டை செய்ய முடியாதா?
கண்டிப்பா முடியாது.
என் படைகளை பாருங்களேன், இங்க படைகளையே பருத்திருக்கு.
ஆமா. சரி.
அங்க எப்படியெல்லாம் படைகளை சேகரித்தார்?
எப்படி எப்படி அம்மா சேகரித்த?
அங்க ஓராயிரம் மந்தேரியா, ஈராயிரம் தந்தேரியா,
ஓராயிரம் மந்திரியா ஈராயிரம் சந்திரியா,
ஓட்ட வீரரில ஒரு மூன்றே மூவாயிரம்,
ஒக்கட வீரனெல்லாம் ஒரு மூட்டை மூவாயிரம்,
அறரம் ஓட்டும் வீரரில நாலாயிரம் பேர்கள் உண்டு.
அழகோட்டு வீரரிடம் நாலாயிரம் பேர்கள் உண்டு.
அப்படியே கத்தி வீடு இறக்கு ஹரி, அங்க கத்தி வீடு இறகு ஐயாயிரம் பேர்கள். ஓ ஓ ஓ ஓ அடே
பீடி அருகா பீடி, அந்த பீடி அருகா பீடி, ஆறாயிரம் படைகளெல்லாம்
ஐயாயிரம் பேர்கள் உண்டு. ஆ
யானை வேடை எண்ணாயிரம், அங்க குதிரை வேடை ஆயிரம், ஓடி சண்டை செய்வார்
ஐயா
ஒன்பதாயிரம் பேர்கள். இப்படி படைகளை இப்படி படைகள் அங்க இன்பமுடன் சேகரி.
படைகளெல்லாம் போட் போட்
இப்படிய படைகளை தான், இப்படிய படைகளை
ஓ ஓ
இன்பமுடன் சேகரித்தா.
தான், இவன் சேகரித்தான்.
இப்படி படைகளை எல்லாம் சேகரித்து அரக்கங்கிட்ட இருக்கிறது ஒரே சொத்தப்படை.
சரி. ஆமா.
பந்திய கண்டா முந்துறான், படையை கண்டா புந்துறான்.
சரி. ஆமா.
இங்க இருக்கக்கூடிய படைகள்கிட்ட நம்ம சவிக்கவே முடியாது.
கண்டிப்பா செவிக்கவே முடியாது.
ஆளற்றவனுக்கு ஆண்டவரே சாட்சி, நாதியற்றவனுக்கு திக்கற்றவனுக்கு இனி யாரு காலையும் விழ வேண்டாம்.
சரி. ஆமா. நாராயணனே சாட்சி, தெய்வமே சாட்சி. ஆமா.
அதாவது சண்டைக்காரங்காலில் விளையா, சாட்சிக்காரங்காலில் விளையா?
ஏன்னா சண்டைக்காரங்காலில் தான் விழணும்.
விழணும்.
ஆமா.
அப்பந்தான் நமக்கு கட்டாயம் கை கொடுப்பான்.
ஆமா.
அப்படித்தானே?
சரி.
இனி எழுதா குறைக்கு அழுதால் தீராது.
தீரவே தீராது.
ஆண்டவன் ஒருவர்கிட்ட போய் தவம் இருக்கணும்.
ஆமா, கண்டிப்பா.
அப்ப தவம் இருக்கணும்னா மூணு ஆசையை இருக்கணும்.
என்ன என்ன ஆசையம்மா?
மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை.
சரி. ஆமா. சரி. ஆ ஆமா.
ஏய்யா கோவாலுக்கே இருக்க முடியலைங்கானே, அப்புறம் இவன் எப்படி இருப்பான் பார்த்துக்க.
சரி சரி.
அவன்
அது அறுபதுலையும் சும்மாவா சொல்லியிருக்காங்க, அறுபதுலையும் ஆசை வரும்.
இப்பத்தான் தேடுது.
சரி.
அறுபதுலேயும் ஆசை வரும்னே.
ஆமா.
சரி, ஆசை யாருக்கு தான்? எறும்புக்கும் ஆசை, யானைக்கும் ஆசை, அப்படிதானே?
கண்டிப்பா. கண்டிப்பா. ஆமா.
ஆசை இல்லாத ஆளு உலகத்தில் இல்லையே.
இல்லை இல்லை இல்லை.
அப்ப மந்திரி
ஆசை ஆசை இல்லைன்னா மனுஷனே இல்லை.
மனசு இல்லை.
இல்லை.
ஆசையை மறந்தான் அரசனாகலாம், மோகத்தை வெறுத்தால் முனிவனாகலாம், மூன்றையும் வெறுத்தால் முற்றிலும் சிறந்த முனிவன்.
சரி. ஆமா. ஆ. கண்டிப்பா. ஆ. சரி.
ருசியை மறந்தா ரிஷி.
சரி.
ருசியை மறந்துடுறான்.
கண்டிப்பா.
கொஞ்சம் சப்புன்னு இருந்தா அண்ணாச்சி வேற கொஞ்சம் பார்த்து டேஸ்ட் ஆவீங்க சொல்லத்தானே செய்தோம்.
ஆ. ஆ. சரி. கண்டிப்பா கண்டிப்பா.
அதை மாதிரி மண்ணாசையை மறந்துடுவான், பொன்னாசையை மறந்துடுவான், பெண்ணாசையை மறக்க மாட்டான்.
ஆமா. கண்டிப்பா. ஆமா. கண்டிப்பா மறக்கவே முடியல.
அதாவது அவனை கட்டையில கொண்டு வைப்பாங்க பத்தியா, விட்டுட்டு வந்துட்டோமே, பெண்ணே பெண்ணே பெண்ணேங்குமா.
ஆமா. அப்பமும் விட்டுட்டோமே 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 விட்டுட்டோமே. கண்டிப்பா. ஒத்தையில வரனே ஒத்தையில வரனே ஒத்தையில வரனே ஒத்தையில வரனேங்க.
என்ன செய்ய? ஆ அப்போ போகிறவங்களாம் கூட்டிகிட்டு போனால் கதை என்னாச்சு?
ஆ
குடும்பம் சீரழிஞ்சு போகும்டா.
சரி.
இருந்தாலும் அப்போ மந்திரியை வரவழைத்து சொன்ன உடனே, ஏ மந்திரி, என்னையில இருந்து என்னுடைய சொத்து சுகம் என் பொண்டாட்டி பிள்ளை நீ பார்த்துக்கோ.
ஆமா. அம்மா என்ன என்ன சொல்லுகிற? ஏ அப்பா மந்திரி, ஆமா கண்டிப்பா நான் பாத்துக்கிறது ஐயா. நீங்க எப்ப கிளம்புதிய?
இப்போ கிள கிளம்புதலே தழுதையிலே குறியா இருக்க பாராச்சு, பார்த்துக்கோ.
ஆமா. சரி.
அண்ணன் எப்போ போவான், தின்ன எப்போ காலியாமனு இருக்கான்.
கண்டிப்பா.
அதாவது அண்ணனுடைய மனைவி
ஆமா. சரி. அரை பொண்டாட்டி.
அம்மா மாறிடா, தம்பி பொண்டாட்டி தாய் மாறிடா.
ஓ அப்படியா? தான் பொண்டாட்டி. வா சரி சரி.
இப்படி நினைச்சாம்னா அப்புறம் எங்குடி மழை தண்ணி வரும்?
ஆமா இப்போ பூரா நாங்கள் அப்படிதான் நினைக்கோம்.
என் புள்ள குடும்பம் அஞ்சு ஏழு பிள்ளைகளா இருந்தா பன்னெண்டு பிள்ளைய ஆக்க மாட்டிய?
சரி. கண்டிப்பா. போயிட்டு பதினாலு ஆக்கிடுவோம்.
ஆக்கவே அப்படி ஆ குடும்பத்தை பெருக்க வச்சிருவான்.
ஆமா
அப்போ மந்திரி வந்து இவர் என்ன சொன்னாலும் கேட்பான்.
ஆமா.
அப்ப எண்ணெயில இருந்து நெற்றியிலே அடித்தான் திருநாற்று பட்டை, கழுத்திலே போட்டான் உத்திராட்ச மாலை, தலையில அடிச்சான்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
எங்க போய்?
எங்க எங்க போய் அடிச்சான்?
திருப்பதி. மொட்டை எங்க ஃபேமஸ்?
திருப்பதி தான்.
மொட்டை அடிச்சா என்ன கொடுப்பாங்க?
லட்டு.
லட்டு.
ஒரு லட்டு கொடுப்பாங்க.
கண்டிப்பா. சைடில் துட்டு கொடுத்தோம்னா நிறையா கொடுப்பாங்க.
இல்லை மொட்டை அடிச்சா போதும், துட்டையெல்லாம் மொட்டையடி ஒரு லட்டு உண்மைக்கு உண்டு.
ஆ. சரி. அது அந்த காலம்.
இடுப்பிலே காவி வேஷ்டி, கையிலே ஒரு ஊன்றுகோள்.
சரி. ஆமா.
போயிட்டு வரட்டா மந்திரி.
எப்பா கிளம்புப்பா சீக்கிரம்.
அப்ப எப்படி வருகிறான் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா வருகிறா?
அவன் கந்த வேசை களைந்து போட்டான், காவி வேசைய கட்டுகிறான்.
எம்மா கந்த வேஷ்டி களைந்து போட்டான், காவி வேஷ்டி கட்டுகிறான்.
கையில் தேவ மாலைகளா உத்திராட்ச மாலை போட்டா.
கையிலேவ மாலைகளா முத்திராஜ மாலை போட்டான்.
ஆடே ஆண்டவனை நினைக்க போ, அடே ஆண்டவனை நினைக்க
போறா நினைக்க போறா.
அணுகிறானே பஞ்சாச்சாரம்.
ஆண்டவனை நினைக்க போறேன்,
ஓ ஓ ஓ ஓ
ஆண்டவனை நினைக்க போறேன், அடிச்சானே பஞ்சாச்சாரம்.
அணுகிறானே
ஈஸ்வரனை நினைக்க போ,
போறா
ஐயா இருந்து தேவம் செய்ய
போறா
அந்த பகவானை நினைக்க
நினைக்க போறா செய்ய போறா.
அவன் பாரதவோ செய்ய வாசல் விட்டு
வெளிய வாரா வாரா
எம்மா வெளியில் வாசல் அடை கட்டி
தீயதோ
வாசல் விட்டு வெளியே வாரா,
அப்படி வெளியில் வர ஓ
வாசல் நட தட்டுதப்பா.
தீயதோ ஏ ஆ
பூனையது குறுகாட்சி
ஏ
புது பானை ஏதோரவ
வாரா.
வீட்டை விட்டு வாரானே.
அம்மா
அம்மா
பூனை குறுக்க வருது.
கண்டிப்பா.
இன்னைக்கு வரும்போது எந்த பூனை வந்துச்சு?
சரி,
நாளைக்கு அப்படியே கிளம்பி பிடிச்சி அந்த தெருவில் கொண்டு வச்சு என்ன பூனைன்னு பார்த்து கோவாலிட்ட சொல்லிடு.
ஆ செக் பண்ணிடுவோம். ஆ கண்டிப்பா சொல்லிடுவோம் காலையில.
அந்த பூனை குறுக்க வர போய் தானே இம்பிட்டு நேரம் வந்திருக்கியே என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா. சரி
ஏன்னா அந்த பஸ்ஸில் டயர் வெடிக்கணுமா, இவ்வளோ வர இவ்வளோ நேரம் ஆகணுமா, எல்லாம் நேரம்தான்.
அம்மா. சரி கண்டிப்பா. நேரம்தான்.
கரெக்டா வந்துட்டோமே.
ஆனாலும் ஆத்தாருடைய கோட்டைக்கு கரெக்டாக டயத்துக்கு கொண்டு விட்டுட்டான்.
அதாவது நீங்க எந்த நேரம் கிளம்புனாலும் என் தாயை பார்க்கறதுக்கு எவ்வளோ நேரம் வரணும்னு என் தாய் நினைச்சிருக்காளோ அப்பந்தான் நீங்க வர முடியும்.
ஆ அதான் வர முடியும்.
ஆமா, ஒண்ணுமே கிடையாது.
நம்ம கையில் என்ன இருக்கு? இருந்தாலும் பன்னிரண்டு வருடம் இருந்து பூனை குறுக்க வருது புது பானை.
ஆமா சரி. அம்மா எதிர வருது.
வேளார் சும்மா வர்றா?
அம்மா உண்டியல் உண்டியல், ஆப்பிள் உண்டியல், மாங்காய் வாங்கலையோ வாங்க, மாங்காய் உண்டியல்.
உண்டியல் உண்டியல் ஆப்பிள் உண்டியல், மாங்காய் உண்டியல். மாங்காய் வாங்கல்ல, மாங்காய் உண்டியல்.
ஆ மாங்காய் உண்டியல்.
ஏன்னா செய்யக்கூடிய தொழில் தெய்வம், அவருடைய வேலையை அவர் பார்க்காரு.
சரி கண்டிப்பா.
பூனை வருது,
செய்யும் ஆமா செய்யும் தொழிலே தெய்வம்.
குறுக்க வருது.
அம்மா அம்மா
பாட்டி அங்கே பாட்டு பேத்தியாள அங்கே போவாத போவாதன்னு போட்டு அடிக்கா.
அம்மா கண்டிப்பா.
பூனை குறுக்க வரத போகலாமா?
போகக்கூடாது போகக்கூடாது.
ஏ சண்டாளும் பாவி, அத்தனை சகனங்களையும் கடந்து விட்டு அவன் எங்கையா வருகிறான்?
அம்மா. சரி, எங்க எங்கம்மா வருகிறான்?
நாடு விட்டான், நகரம் விட்டான், ராஜ்யங்கேதான் கடந்தான்.
நாடு விட்டார், நகரம் விட்டார், ராஜ்யங்கள் தான் கடந்தார்.
ஒன்று விட்டான், உமடு விட்டான், கொவ்வை சபா வனம் கடந்தான்.
குன்று விட்டார், குவளம் விட்டார், குன்று செவ்வாய் வனங்களிட்டார்.
அந்த இமயகிரி அடிவாரே,
பார்த்தே அடிப்புறத்து
இமயகிரி அடிவார் வருகிறானே வல்லரே.
வல்லரக்க
ஓ
இமயகிரி அடிவாரத்தே,
போட் போட்
இமயகிரி அடிவாரத்தே வருகிறானே வல்லரக்க.
வருகிறானே வல்லரக்க. ஆ
ஆளறவும் இல்லாத அத்துவான கானகத்துக்கே வருகிறான்.
ஆமா,
என் வீட்டில் இருக்க வேண்டியதானே,
வீட்டில் என்ன பொழு பொழுன்னுட்டு காப்பி வாங்கிட்டு வா, ஒரு டீ வாங்கிட்டு வா, கடைக்கு போயிட்டு வா, ஒரு முருங்கைக்காய் வாங்கிட்டு வா, ஒரு கத்தரிக்காய் வாங்கிட்டு வா, பொழு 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 பொழுன்னுக்கிட்டே இருப்பா.
கடைக்கு போயிட்டு வா சொல்லுவா. அரிப்பு.
அரிப்பு தாங்கவே முடியாது.
சரி சரி,
ஆமாம், அங்கன்னா எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது.
இந்த ஓலைப்பாயில் மழை பெஞ்ச மாதிரி.
ஆமாம், அங்கே காட்டுக்குள்ளே போயிட்டோம்னா எந்த ஒரு நச்சு நசப்பும் இருக்காது.
சரி சரி, ஆ இருக்காதுண்ணே அப்படியா?
நிம்மதியா அந்த தெய்வத்தை நினச்சி ஹரியோ சம்போன்னு இருக்கலாம்.
சரி இருக்கலாம். அந்த இமயகிரி அடிகோரத்தில் வந்து அந்த வல்லரக்கன் எப்படி தவம் இருக்கிறான் பாருங்களே.
ஆமா, எப்படி எப்படி அம்மா தவம் இருக்கிறான்?
ஆயிரம் உள்ள அகலத்திலே அகல
அகலத்திலே அகலத்திலே உயரத்திலே உயரத்திலே முள்ள அகலத்திலே
அகல ஐம்பத்தொரு உயரத்திலே உயர் ஓ
ஆயிரத்திலே அகலத்திலே
அகலத்திலே அகல
அகலே
ஏ ஐம்பத்தோரு அகலத்திலே உயரத்திலே
ஐம்பத்தாறு அடி உயரத்திலே உயரத்திலே ஏ ஆ
ஆழ நல்ல குழியும் தோண்டி அதிலே ஒரு கம்போராண்டி
மால நல்ல குழியும் தோண்டி அதிலே ஒரு கம்பு நாட்டி
கம்போதடி மேடையெல்லாம் கணத்தே சப்பு குடத்தை வைத்தான்.
கம்பு தடி மேலே எல்லோ கணத்தை செப்பு குடத்தை வைத்தார்.
கணத்தை சப்பு குடத்தின் மேலே குடத்தின் மேல் அம்மா குடத்தின் மாங்குளையை வரித்து வைத்தான்.
மேலே தின் மேலே தின் மேலே முறித்து வைத்தார். கணத்தை செப்பே குட
கண்டை செப்பு குடத்தின் குடத்தின் மேலே
குடத்தின் மேலே
மாங்குளையை முறித்து வைத்தார் முறித்து வைத்தார்.
மாங்குளையை ஒடித்து வைத்தான் ஒடித்து வைத்தான். ஏ
ஏ
அம்மாங்குளைக்கு மேலே அவன் மணி உருண்டை தேங்காய் அவன் மணி உருண்டை தேங்காய்
தேங்காய் மேலே
அவன் கொண்டை வகை ஒன்று
வைத்தான்
அந்த கொண்டை வகை வேலையில்
எல்லோ
அங்க குறுங்கடுகு ஒன்று
வைத்தான்
குறுங்கடுகு வேலையில்
எல்லோ மேலையல்லோ
குறுங்கடுகு எலுமிச்சங்கனியை
வைத்தான்.
குறுகடுகு மேலே எல்லோ, குறுகடுங்கு மேலே எல்லோ, ஒரு எலுமிச்சை கனி வைத்தா.
போட் போட் கனிய வைத்தான்.
எலுமிச்சங்கனி ஒன்று வைத்தான்.
ஆமா,
எலுமிச்சங்கனி ஏன் வைக்கான்?
ஏன் ஏமா வைக்கிறாங்க?
சூசு போடவா?
ஆமா, வெயிலுக்கு எதமா இருக்கும்ட்டு.
ஆமாவா? வெயிலுக்கு எதமா இருக்குமாமே.
சரி,
எலுமிச்சங்கனி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கனி, சமதான கனி.
ஆமா, சரி,
கோயிலில் போய் எலுமிச்சம்பழம் சாமி ஆடட்டும், தம்பதியெல்லாம் போனோம்.
ஆமா, கண்டிப்பா.
நீனும் கோவாலும் போனால் ஒன்றும் நடக்காது.
கட நடக்கவே நடக்காது.
நீ உன் வீட்டுக்காரியை கூட்டிகிட்டு போன நினச்சிக்கோ.
ஆமா, நம்ம தாய் உச்சினி மாகாளி எலுமிச்சை மலத்தை எப்படி அள்ளி கொடுத்தான்னா, ஆமா கண்டிப்பா வாங்கினோம்னா அடுத்த வருஷம் பிள்ளையும் குட்டிமா தான் வருவான்.
ஆமாம், அம்மா கொடுத்தா முந்தாணியில் வாங்கணும், கொண்டு அறுத்து ஊறுகாய் போட்டுறக்கூடாது, சாமி முன்னால் வைக்கணும்.
கண்டிப்பா வச்சு பூஜை பண்ணணும்.
அழகான ரெட்டை புள்ள, ஆம்பளை புள்ள.
கண்டிப்பா ரெட்டை பிள்ளை ஆம்பளை பிள்ளை பிறந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளை பிறந்தாலும் சரி.
அப் அப்படி தப்புனா பொட்டை பிள்ளை.
சரி, ஆமா, கண்டிப்பா.
சரியா? பெண்களை பெருத்தக்களை. இப்பத்துக்கு பொட்டை பிள்ளை தான் நல்லது.
அதாவது ஆம்பளை பிள்ளை கூட சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான்.
ஒன்றும் தரமா ஒரு வேலையும் செய்ய மாட்டுக்கு.
த கண்டிப்பா செய்ய மாட்டான். ஏதாவது சொன்னோம்னா ஏமா போமா உனக்கு வேலையே இல்லைம்மா.
பள்ளிக்கூடம் மூணு நாள் லீவ் விட்டுருக்கு, இன்னைக்கு போக மனசு இல்லை உனக்கு.
ஆமா, அதாவது ஆமா,
இருந்தாலும் அப்பந்தான் பார்த்து எலுமிச்சங்கனி மேலே வைத்தான்.
சரி, ஆமா,
அடுத்து ஊசி முனை மேல் ஒரு கால் பெருவரலை ஊன்றி உச்சாந்தலை மேலை கால் மேலும் தலைகீழும் வவ்வாலா தொங்குறான்.
சரி, அம்மா, சரி, கண்டிப்பா.
எத்தனை வருஷம்?
எத்தனை எத்தனை வருஷம்? ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, மூணு வருஷம் நாலு வருஷம் இல்ல, பன்னெண்டு வருஷம்.
சரி, அப்போ அது
ஆமா, ஆறு ஆறு பன்னெண்டு வருஷம்.
ஈராறு பன்னிரண்டை வருடமாகவே
ஆமாம்மா,
ஆ அன்னாகாரம் கிடையாது, ஊன் உறக்கம் கிடையாது.
கண்டிப்பா கிடையவே கிடையாது.
அடிக்கக்கூடிய காற்றை ஆகாரமாகவே புசித்தாள்.
ஆமா,
வாசி நல்ல படர்ந்த மாலை
படர்ந்த மாலை மலை ஓடும் மலை
அவங்கோடி தேரோடு மாலை ஊசி நல்ல
உயர்ந்த மலை
அடே உயர்ந்த உத்தீரச்ச
மலை காய்க்கும் மலை
ஓ ஓ ஓ
உயர்ந்த
அடே உயர்ந்த மாலை
உத்திராஜோ காய்க்கும் மலை.
நாகமாலை நாகமாலை
மலை யோகமலை
நல்முனிவர் வாழும் மாலை
மலை வாழும் மலை
வேள்வி மாலை தன்னாரிலை
தன்னதியிலே
வந்தல்ல வல்லரகே
வல்லரக்க
தவசிருக்க வேணுமன்றி
வேணுமென்று வேணுமென்று
வேணும் தானே வார வல்லரகே
வல்லரக்க தவம் இருக்க வேண்டும் என்று
தவசி நல்லா வைக்க என்று வேணுமென்று
வேணும்.
ஏ தானே வல்லரக்க வல்லரக்க.
தானே வாரா வல்லரக்க வல்லரக்க.
ஏ
ஆ
இப்படி வல்லரக்கன் தவம் இருக்கிறான்.
சரி.
சரி.
சாத்தா எத்தனை மணிக்கு பிறக்கணும் கேளு. சாத்தா என்ன சாத்தா? இல்ல இல்ல கேட்க என்ன சாத்தான்னு தெரியணும்ல. என்ன சாத்தா எத்தனை மணிக்கு பிறக்கணும்? வேற எத்தனை மணிக்கு என்ன பிறக்கணும்? மேல அடிச்சு தேங்காய் பழம் அடிச்சு.